வணக்கம் மகளே, இது Prabha Parvai. நான் உங்க பிரபா. இன்னைக்கு ஆக்சுவலா எதை பத்தி பார்க்க போறேன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், ஜனநாயகன் அப்டேட். என்னதான் நடந்துச்சு இன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரையும் கோர்ட்ல ஒரே பரபரப்பு ஒரு கேஸுக்காக. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்துக்கு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஆர்குமெண்ட் பண்ண ஒரே கேஸ்னா அது இந்த ஒரு படத்துக்காக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நடந்தது விஸ்வரூபம் படத்துக்காக விடிய விடியெல்லாம் நடந்தது. ஆனா அது வேற, முழுக்க முழுக்க வேற. ஆனா இது முழுக்க முழுக்க வேற. இது எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். சோ வாங்க பார்க்கலாம் என்ன நடந்தது இன்னைக்கு கோர்ட்ல. சரியா? ஒரு படம், ஒரு நடிகர், ஒரு சென்சார் போர்டு மற்றும் ஒரு உயர் நீதிமன்றம். இது ஒரு சினிமா கதையா இல்ல ஒரு இது ஆக்சுவலா இதுதான் ஒரு ஜனநாயகனோட ரியாலிட்டி. சரிங்களா? தமிழகமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ThalapathyVijay அவர்களின் ஜனநாயகன் ஏன் இன்னும் திரைக்கு வரல? ஏன் வரலன்னா ஊருக்கே தெரியும். நீங்க சென்சார் போர்டு கொடுத்தாதானே வர முடியும், நீங்க சர்டிபிகேட் கொடுத்தாதானே வர முடியும், கொடுக்காம எப்படி? ஸோ இது என்ன காரணம்? அரசியல் காரணமா, இல்ல வேற ஏதாவது அதிகாரம் மோதலா, இல்ல பின்னாடி இருந்து வேற யாராவது வேற யாராவது வேலை பார்க்குறாங்களா? இப்படி பல கேள்விகள் உளவாடிட்டே தான் இருக்கு சோசியல் மீடியால, அப்புறம் வெளியில எல்லாம். சென்னை உயர் நீதிமன்றத்துல நடந்த சம்பவம்லாம் உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம இப்ப கிளியரா பார்க்கலாம். அடுத்து இன்னைக்கு என்ன நடந்ததுன்ற மட்டும் சரிங்களா? முதல்ல ஒரு முக்கியமான விஷயம், இது ஒரு சாதாரணமான சென்சார் போர்டு வழக்கே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அத்தாரிட்டி விசஸ் ஜுடிஷியரி ஒரு மோதல் அப்படிதான் பார்க்க முடியும் நம்ம. ஜனநாயகன் படம் ஒரு அரசியல் சார்ந்த கருத்துக்களா, ஒரு சமூக அமைப்பு, மக்கள் அதிகாரம், இதுதான் ஜனநாயகன் படம் அப்படின்ற மாதிரி திரு விஜய் அவர்கள் தரப்புல இருந்தோ திரு விஜய் அவர்களின் ரசிகர்கள் தரப்புல இருந்தோ சொல்லப்படுது. ஆனா சென்சார் போர்டு என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து ராணுவத்தை அவமதிக்கிற மாதிரி பல காட்சிகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அதை நிறுத்தி வச்சிருந்தாங்க. இது இது பத்தி பட நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி இதுக்கு தொடர்பா நாங்க காட்சிகள்லாம் நீக்கப்பட்டுச்சு, நீக்கிட்டோம், நீக்கினதுக்கு அப்புறமா தான் நீங்க சர்டிபிகேட் கொடுத்தீங்க. ஆனா அதுக்கப்புறமா திருப்பி நீங்க மேல்முறையீடு போனீங்க போயிருக்கீங்க, எதுக்குன்னு தெரியல, ரிவைஸ்க்கு எதுக்குன்னு புரியல, அதுக்காக தான் நாங்க வழக்கு தொடர்ந்தோம். ஸோ சென்சார் போர்டு வந்து படம் பார்த்துதானா பார்த்துது, நியூ சர்டிபிகேட் கொடுத்துச்சானா ஆமா கொடுத்துச்சு. அதுக்கு பின்னாடிதான் இவ்வளோ விஷயம், இந்த ரிவைசிங் கமிட்டி டிராமா. சரியா? இதுதான் இன்னைக்கு கோர்ட்ல வந்த மிகப்பெரிய கேள்வி. ஏற்கனவே ஒப்புட்ட ஒப்புக்கொண்ட படத்தை மீண்டும் நிறுத்த அதிகாரம் யாருக்கு இருக்கு அப்படின்ற கேள்விக்கு சென்சார் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இருக்கு, ஐ மீன் சென்சார் தரப்புக்கு இருக்கு, இதுல நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான வாதத்தை கொடுத்து சொல்லியிருக்காங்க. சீஃப் ஜஸ்டிஸ் திரு மகேந்திர மோகன் ஸ்ரீவத்சா, அப்புறம் ஜஸ்டின் திரு ஜஸ்டிஸ் திரு அருள்முருகன் அருள்முருகன் காலையில ஆரம்பிக்குது இந்த கேஸ், மதியம் தாண்டி மதியம் லஞ்ச் லஞ்ச் பிரேக்லாம் விட்டாங்க. லஞ்ச் பிரேக் விட்டு சுமார் மூணுல இருந்து நாலு மணி நேரம் கேஷுவல் ஹியரிங் இல்ல, ஒரு ஃபுல் ஸ்கேல் லீகல் பேட்டில் தான், சாதாரண பேட்டில் கிடையாது. ரெண்டு பேருக்கும் காரசார விவாதம் தான் கோர்ட்ல.
சென்சார் போர்டு தரப்புல இருந்து என்ன சொல்லப்படு சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாங்க. simple-ஆ சொன்னா ஒரு படத்துக்கு சான்றிதழ் தருவது வந்து நீதிமன்ற கோர்ட்டோட வேலையே கிடையாது. ஒரு திரைப்படத்திற்கு சான்றிதழ் தருவது வந்து ஒரு கோர்ட்டோட வேலை இல்லை, அது எங்களோட வேலை அப்படின்னு சென்சார் போர்டு வந்து ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அதனாலதான் போர்டு சேர்மனுக்கு ரிவைசிங் கமிட்டி போட முழு பவர் இருக்கு. அது அடுத்த முக்கியமான பாயிண்ட் இன்னொன்னு சொல்றாங்க, ராணுவம் தொடர்பான சில காட்சிகள் தவறாக பண்ண பண்ணப்பட்டதாக ஒரு புகார் வந்தது எங்களுக்கு, அதனாலதான் நாங்க ரிவைசிங் கமிட்டி போனோம். இது வந்து ஒரு தேசிய பாதுகாப்பு, ஒரு நாட்டின் இமேஜ், பப்ளிக் சென்டிமெண்ட், இது எல்லாமே கலந்துருக்கிறதுனாலதான் நாங்க திருப்பி போனோம் அப்படின்னு சென்சார் போர்டு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு இன்வால்வ் ஆகும்போது சென்சார் போர்டு வந்து இதுக்கு இருக்க வேண்டிய கட்டாயம் என்று ஒரு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. நாங்கெல்லாம் இருக்க வேண்டிய கட்டாயம் இதெல்லாம் இருக்கு, ஏன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் ஒரு சினிமாக்கு பின்னாடி வருமானா ஆமா வரும் அப்படின்ட்டு அவங்க ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனாலும் ஒரு மனதா யூஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்கோம், எந்த டீசன்ட் நோட்டும் இல்லை. ஆனா ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சு ஒரு முழு படத்தை நிறுத்த முடியாது. இதுதான் தயாரிப்பு நிறுவனத்துல இருந்து ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சு ஒரு முழு படத்தை எப்படி நிறுத்துவீங்க? கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் இது, அதுவும் ரிலீஸுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வரையும் நீங்க எதுவுமே சொல்லல, நாங்க எப்படி இந்த மாதிரி பண்றது? ஆனா நாங்க உலகம் முழுக்க சொல்லியாச்சு இந்த டேட்ல தான் ரிலீஸ் பண்ண போறோம்ட்டு. ஆனா நீங்க கடைசி வரையும் உங்க சைட்ல இருந்து நீங்க ப்ராப்பரா பண்ணல, அதாவது சென்சார் தரப்புல இருந்து இவங்க ப்ராப்பரா பண்ணலன்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் சொன்ன சீனை ஏற்கனவே டிலீட் பண்ணியாச்சு, சரிங்களா? இப்போ நடைபெறதுக்கு release delay, financial loss, audience disappointment இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வாதத்தையும் வைக்கிறாங்க. இது வந்து ஒரு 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 சாதாரண ஒரு படம் மட்டும் கிடையாது. இது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு தேவையில்லாத ஒரு ஆர்குமெண்ட்டையோ இல்லை ஒரு தேவையில்லாத ஒரு எப்படி சொல்றது, சோசியல் மீடியால ஒரு உங்களுக்கே தெரியும் ஒரு பேட்டில் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் பேலன்ஸ் பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா ஒரு artist artistic freedom, executive authority, normal national sensitivity, இது எல்லாமே இருக்கு அப்படின்ற மாதிரியும் ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. அதனாலதான் ஆர்டர்ஸ் வந்து ரிவர்ஸ், அதாவது ஆர்குமெண்ட் கம்ப்ளீட் ஆகல, அதாவது ஜட்ஜ்மெண்ட் அண்டர் கன்சிடரே கன்சிடரேஷன், அப்புறம் நோ இமீடியட் ரிலீஃப், இவ்வளோ விஷயத்த முன்வைக்கிறாங்க. அப்புறமா என்ன ஆகுதுன்னா சிங்கிள் ஜட்ஜ் வந்து சொல்லியிருக்காங்க ஏற்கனவே என்னென்ன ஒரு யூஏ சர்டிபிகேட் கொடுத்துட்டு ரிலீஸ் பண்ணுங்க. அந்த கதையெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம திருப்பி அதை பத்தி பார்க்கணும்னு அவசியமே இல்லை. சினாரியோ டூல என்னன்னா ரிவைசிங் கமிட்டி கண்டினியூஸா பண்ணிட்டு இருக்காங்க. So producer has better than legal footage and chances slightly possible அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக என்ன இருந்தது, கோர்ட் இன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தரப்பு ஆர்கியூமெண்ட்டும் கேட்டு முடிக்கிறதுக்கு ஈவினிங் வரையும் ஆச்சு. கடைசியில கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, தேதி குறிப்பிடாம தீர்ப்பை தள்ளி வச்சிருக்காங்க. அப்படின்னா உங்களுக்கே தெரியும் டிலே ஆகும். அதாவது எந்த அளவுக்கு டிலேன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எலெக்ஷன் தமிழ்நாடு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் சினிமா வெளியில வரும். சில பேர் சொல்றாங்க இல்ல அதுக்கு முன்னாடியே வந்துரும்ன்ற மாதிரி ஒரு இன்டர்நெட்ல ஒரு டாபிக் போயிட்டு தான் இருக்கு, எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா விஜய் ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க சொல்றது மட்டும் தனித்துவமா இருக்கு. இப்ப போட்டா தளபதி விஜய்னு போடுவாங்க, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் போட்டா முதலமைச்சர் விஜய்னு போடுவோம், அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி ஒரு அவங்க எப்படி சொல்ற ஒரு வேற லெவல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த லெவல்ல போயிட்டு இருக்கு. அது ஆக்சுவலா இப்ப JanaNayagan படம்ன்றது எப்படி போச்சு அன்னைக்கு இன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு படம் மட்டும் இல்லாம அது ஒரு டிபேட்டு, அது ஒரு டெஸ்ட் கேஸ், அது ஒரு சிக்னல்ன்ற மாதிரி அவ்வளவு இதுவா போச்சு. சினிமாக்கு எவ்வளவு சுதந்திரம், சென்சார் போர்டுக்கு எவ்வளவு அதிகாரன்ற மாதிரி ஒரு வாதங்கள்லாம் முன்வைக்கப்பட்டது. ஒரு சினிமாக்கு எந்த அளவுக்கு சு சுதந்திரம் இருக்கும் தன்னுடைய கருத்தை சொல்றதுக்கு, அதை ஒரு சென்சார் போர்டை தடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி வாதங்கள் தான் வச்சாங்க. இந்த கேள்விக்கான பதில் தீர்ப்புல தான் இருக்கு. தீர்ப்பு என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா யாருக்கும் தெரியாது, ஜட்ஜுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ உங்களோட கருத்து சொல்லுங்க. சென்சார் போர்டு கரெக்டா தான் தன்னுடைய வேலை பண்ணுதா, இல்ல அது ஏதாவது பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால அவங்க அப்படி நடந்துக்கிறாங்களா என்ன ஏதுன்னு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you so much. இது Prabha Parvai, நான் உங்க பிரபா. See you.